டேய், நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
கொடூரமா பார்த்தா குடிசை எரிஞ்சிருமா? இப்ப பாருடா குடிசை எரிஞ்சா என்ன நடக்குதுன்னு.
எப்படி எரியுது?
உங்க பவர்ல தான் தெரியுது.
அடே பவர்ல எரியலடா, இப்ப போனானே ஜவலி, அவன் செஞ்ச தவறுல எரியுதுடா.
கரெக்டான டைலாக், கரெக்டான வீடியோ பயங்கரமாக எடிட் பண்ணியிருக்காங்க, வேற லெவல். வணக்கம் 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 உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? இன்னைக்கு ஜாலியாக உங்களுக்கு ஃபன் பண்ணுற மாதிரியே ஓரளவுக்கு ஒரு சின்ன சின்ன வீடியோஸ்லாம் கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கேன். வாங்க வீடியோஸ் மாதிரி இருக்காங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்போம்.
ஏடா நான் மதுரைக்கு ஒரு கல்யாணத்துக்கு கூட போக கூடாதாடா? கல்யாணத்துல 4 பேர் போட்டோ எடுக்க மாட்டாங்களா? ஏன்டா அப்படியே? ஏடா சனிய சகட, சனிய சகட பேப்பர் ஐடி. ஏன்டா இந்த அட்டூழியம் பண்றீங்க?
சனிய சகடை யாரா அவன்? சனிய சகடை
நான் ஒருத்தர் கூட நின்னு நான் போட்டோ எடுத்தாவது நீ போய் சாணி சின்னியா போட்டு வச்சிருக்கிற. அது யாரா பேரு? சாணி சின்ஸ போய் பக்கத்துல போட்டு வச்சிருக்க. அந்த மொட்டை என்ன வேலை பாக்குறான்னு உனக்கு தெரியுமா?
பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா. அப்பேற்பட்ட என்கிட்டயே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குற நீ? என் ஒய்ஃப் இருந்தாலும் உன்னை கோமணத்தோட விட்டேன். இல்ல.
வேற லெவல் அடி. அதாவது நம்ம சாதனாண்டி வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நடிக்கிறாங்க. அதாவது தெரியாமல் எதுவுமே இருக்காது, தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்களோட நடிப்பு எக்ஸ்ட்ரீம் வேற லெவலில் இருக்கும். அவார்டே கொடுக்கலாம் பார்த்துங்களா. அடுத்த வீடியோ என்னன்னு வீடியோ பார்ப்போம்.
டிவியை கண்டுபிடிச்சது யாருயா?
டிவியை கண்டுபிடிச்சதுன்னா நம்ம கலைஞர். அப்போ வந்து இலவச டிவின்னு கொடுத்தாரு.
ஆ
எல்லார் வீட்லேயும் அப்போ இருந்து இன்னமும் ஓடிக்கிருக்கு கலைஞர் வீட்டில்.
ஆ
மொதல் நாள் டிவி வந்து யாராச்சும் ஒரு வீட்டில் தான் இருக்கும்.
ஆ ஆ
அப்போ கலைஞர் கொடுத்ததுலேருந்து இருக்க எல்லார் வீட்லையும் தமிழ்நாடு முழுவதும் கலைஞர் டிவி தான் இருந்துச்சு. வீட்டில் எல்லார் வீட்லையும் இருந்துச்சு.
ம்
இன்னமும் ஓடிக்கிருக்குங்க கலைஞர் டிவி.
ஆ
அவர் ஒரு பிராண்டு மாதிரி, அதை அழிக்காத பிராண்டு.
எது பிராண்டா?
சூப்பர். அப்போ.
அதுதான் சார் என்னோட பிராண்டு, என்னோட பிராண்டு அதான் சார்
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
அப்படின்னு போயிட்டு இருக்கேன். புஷ்பா 2 டைலாக்ல இதுதான் சார் என்னோட பிராண்ட் அப்படின்னு. இது என்னமோ கரெக்டு தான். நாங்கெல்லாம் வந்து டிவி அப்போதைக்கு பார்த்ததெல்லாம் வந்துட்டு கலைஞர் டிவி தான் பயங்கர இதில் இருந்துச்சு.
குண்டி அறுத்து விடுவேன் இந்த.
ஒவ்வொருத்தரும் கொடுத்து நடிக்க சொல்ற அளவுக்கு 500 ரூபாய்க்கு கொடுத்தாக்க 1000 ரூபாய்க்கு நடிக்க சொல்றாங்க, அந்த மாதிரி இருக்குது.
என்ன சிரிக்கிற?
ஒரே ஒரு பிஸ்கட் தான் வாங்கி சாப்பிட்டேன். ஆடு 10 ரூபான்னு என்னத்துக்கு போட்டானுங்க. எங்க கூட்டின்னு போய் எதை வெட்ட போறானுங்களோ தெரியலையே. வெறும் பயமா இருக்குது.
ஏடா டேய், ஆடுக்கும் நாய்க்கும் வித்தியாசம் தெரியாம சேர்த்து போட்டு அதை வச்சிருக்கீங்களா? என்னடா டேய், பயங்கரமான பேக்ரவுண்ட் வாய்ஸ் ப்ரோ, வேற லெவல். நீங்க தான் இப்போ கலக்கிட்டு இருக்கீங்க. உங்களை இன்னும் பார்த்ததில்ல.
அடங்கொம்மால.
டே ஓனர், டே ஓனர், எங்கடா போயிட்ட?
இல்லை
உன்கிட்ட என்னடா கேட்டேன்?
லைட்டை எதுக்குடா தூங்க விட்டுருக்காங்க?
அயன்மேன் மாதிரி நெஞ்சில லைட் எறினு சொன்னேன். நீ எங்க எரி விட்டுருக்க பாரு.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
டேய், நீ நெஞ்சிலேயே மாட்டானா குஞ்சிலேயே மாட்டானா, முதல்ல கழட்டுறாத.
வேற லெவலில் இருக்கு போவே. அதாவது
தூக்கி போட்டு அடுத்த வேலை மைத்த பாப்பியா? வருத்தமா இருக்கா? வருத்தம். வாழ்க்கையில பெரிய பெரிய சாதனை எல்லாம் புடிக்கிட்டா இவளுக்கு வருத்தமாயிரு.
இப்பெல்லாம் வந்து நிறைய சிரிப்புக்கு வந்துட்டு நம்ம காசே கொடுத்தாலும் சில பேருக்கு சிரிப்பு வராது. அவங்கள்ட்ட இருந்து நம்ம நல்ல காமெடியை வச்சு சிரிப்பு வர வைக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு வழியாக ஆயிடுவோம் போல இருக்கு.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க. ஜோக் சொன்னா சிரிக்க மாட்டேங்கிறாங்க. இவன் ஜோக்குன்னு எழுதி போட்டாலே சிரிப்பாங்க.
நம்ம தேடி கலெக்ஷன் பண்ணாலும் ஒன்றும் நடக்க மாட்டேது. பார்ப்போம்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு போலையே.
ஆனா இதுக்கு நல்ல ரிங்டோன் ஒன்று வச்சுக்கணும் அந்த ஃபோனுக்குண்ணா.
ரிங்டோனா நல்லா ரிங்டோன் வச்சு கொடுங்க.
அண்ணா நம்ம ஃபோனுக்கு ரிங்டோன் அடிச்சா பக்கங்க பூரா திரும்பி பார்க்கணும், அந்த மாதிரி ரிங்டோன் வைக்கணும்.
என்ன ரிங்டோன் வைக்கிறான்னு தெரியலையே.
அண்ணா வச்சாச்சுண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
1 hour later.
எல்லாரும் ஒன்றை தான் பார்க்குறாங்க. ரிங்டோன் வந்தாக்கா ஒன்றை தான் பார்க்குறாங்க எல்லாரும். கண்டென்ட் வந்து இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம பைப்பிள்ளைங்க வேற லெவல் பண்ணுறாங்கப்பா, கண்டென்ட்டுக்காக வேற லெவல் பண்ணுறாங்க.
கொந்தளிக்கிற எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா. பரதேசி.
எனக்கு ரா வர மாட்டுது, ஏன்னா நான் நாக்கில் புண்ணு, அதனால ராவு வரவே மாட்டுது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல.
பாவி, ஒரு உடம்புக்குள்ள 1 கோடி வியாதியா சார்?
மஜாவா இருக்கணும்னா எப்படிலாம் பையனை, எந்த மாதிரி பையனை நீங்க கேப்பீங்க?
மஜாவாக இருக்கும்,
அவங்க கிட்ட டீசென்ட்டாவும் இருக்கணும், கொஞ்சம் பொறிக்க மாதிரியே இருக்கணும். ஆனா
டேய் போதும் வாடா,
நல்லா இருக்கணும், பணம் நிறைய இருக்கணும்.
43 இன்ச்சு டிவி வாங்கினாலும் 75 இன்ச்சு டிவி வாங்கினாலும் ரிமோட் இவ்வளவு தான் தரும்.
நான் சொன்னனா இவன் எனி டைம் மூடோட சுத்துவான், 24 மணி நேரம் மூடோட சுத்துவான். அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அது என்னது இது, யாரை பார்த்தாலும் இது ஒரு இது, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும். இதுக்கு தான் எங்கள் அப்பா அத்தாலாம் பெற்று போட்டு வச்சிருக்காங்க.
எல்லாம் நல்லா சம்பாரிச்சு உங்களை வச்சு பார்த்துக்கிறதுக்கா? என்ன யாரை கேட்டாலும் இது ஒரு டயலாக். நல்லா படிச்சிருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும். அடுத்த வீடியோ பார்ப்போம்.
இந்த உலகத்திலேயே சாதி மதம் பார்க்காத ஒரே உறவு என்ன உறவு தெரியுமா?
உடல் உறவு.
என்னது?
உடல் உறவு.
உடல் உறவு சொல்லிட்டு போயிட்டாங்க. நண்பர்களே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு சின்ன அட்வைஸு எடுத்த எடுத்து எங்கே இருக்காருன்னா போங்க. ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னாக்கா, ஒரு நாளைக்கு நீங்கள் ஒருத்தரை சிரிக்க வைங்க. ஒரு நாளில் ஒரு 5 டைம்ஸாவது நீங்கள் மற்றவங்கள சிரிக்க வைங்க, சரிங்களா? மாற்றி சொல்லிட்டோம் டைலாக்கு.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன?
நீங்களும் சிரிங்க, மற்றவங்களும் சிரிக்க வைக்க முடிஞ்சு போச்சு. இதுக்கு என்ன பெரிய டைலாக் இந்த டைலாக்கு? இதை சொன்னோம்னாக்கா இதுக்காக ஓட்டு வந்துடுவாங்க. Okay, bye.